ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் ஒரு விஷயம் உனக்கு பிடித்திருக்கிறது என்றால் அதை எக்காரணம் கொண்டும் யாருக்காகவும் எப்பொழுதும் அது எந்த இடத்திலும் விட்டு கொடுத்து விடாதே. எந்த விஷயம் உனக்கு பிடித்திருக்கிறதோ அதற்காக நீ போராட வேண்டும். விஷயங்கள் தானாகவே கிடைக்கும். சில விஷயங்கள் போராடினால் நிச்சயமாக கிடைக்கும். எதற்காக நீ போராடுகிறாயோ அது கிடைக்காமல் எப்பொழுதும் உன்னை விட்டு போகாது. நிச்சயமாகவே அது கிடைக்கும். வாழ்நாளில் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொன்றும் சறுக்கலாகவே இருக்கிறது என்று ஒரு நாளும் நினைக்காதே. ஏதோ ஒரு நாள் நிச்சயமாக உனக்கும் ஒரு நேரம் வந்து நீ நினைக்காத நேரத்தில் உன்னை தூக்கி நிமிர்த்தி உன்னை வாழ வைக்கும். யாருக்காக இந்த உலகத்தில் நீ வாழ்கிறாய்? உனக்காகத்தான் இங்கு நீ வாழ்கிறாய். இந்த வாழ்க்கையானது உனக்காக நான் கொடுத்த பரிசு. அதை எப்படி நீ வாழ வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதன்படி நீ வாழ்ந்து வா. நிச்சயமாகவே அதற்கான நல்ல பலன்கள் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கை உனக்கு மட்டுமே சொந்தமானது, மற்றவர்களுக்கு சொந்தமல்ல. மற்றவருடைய வாழ்க்கை அவரவர்கள் நிச்சயமாக அவர்களுக்கு பிடித்தது போல் வாழ்வார்கள். உனக்கு பிடித்தது போல் இந்த வாழ்க்கையை நீ அமைத்துக்கொள். நிச்சயமாக நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கை நல்ல முறையில் அமையும். நீ நல்ல பிள்ளை, உனக்கு எந்த ஒரு தீங்கும் நடக்காது. நீ நினைத்ததை விட பிரம்மாண்டமான சில விஷயங்கள் மட்டும்தான் நடக்குமே தவிர கவலையான விஷயங்கள் இனியோ ஒரு பொழுதும் நடக்காது. எல்லா விஷயத்திலும் தைரியமாக துணிந்து நின்று போராடு. நிச்சயமாக அனைத்திற்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். எப்பொழுதும் உன் கூடவேதான் இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.